ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா hundred and fifteen days complete ஆகிடுச்சு. அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், true person, உண்மையான நபர். எப்பயுமே வந்து உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஒரு இடத்துல உண்மை இருக்குதுன்னா நாம் யாருக்கிட்டையும் மண்டிடணும்னு அவசியம் இல்லைங்க. அதுதான் மெயினாக நான் சொல்ல வரேன். உண்மையை மட்டும் பேசுங்க, உண்மையை மட்டும் சொல்லுங்கள். எதுக்காகவும் யாருக்காகவும் உங்களை விட்டு கொடுத்துறாங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. அதாவது உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும். பொய் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அது பொய் சொல்கிறதுனால ஒரு சில விஷயம் உண்மையாயிடாது. யாரெல்லாம் பொய் சொல்கிறாங்களோ அவங்களே அவங்கள ஏமாற்றிக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நீங்கள் உண்மையாக இருங்க. ட்ரூலி எந்த இடத்துல எந்த விஷயம் நடந்தாலும் அதை உண்மையை மட்டும் பேசுங்க, உண்மையை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். தப்பை தட்டி கேளுங்க. எந்த இடமா இருந்தாலும் தயக்கப்படாதீங்க. எந்த இடமா இருந்தாலும் யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட நேர்மை உண்மை இருந்துச்சுன்னா தப்பை தட்டி கேட்கலாம். எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல. புரியுதுங்களா? தயவு செய்து ஒரு பொய் சொல்லி இன்னொரு பொய் இன்னொரு பொய் இன்னொரு பொய் அடுக்கடுக்காக பொய் சொல்கிறதுனால உங்களுக்கு தான் நஷ்டம். தயவு செய்து உண்மையை சொல்லி வாழ கற்றுக்குங்க. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய் சிலர் கைஸ்.